அதனால தான் ஜனாதிபதி இப்போ சொல்கிறாரு, உள்ளூராட்சி சபைகள் வந்தால் தான் நாங்கள் அரசாங்கத்தில் காசு கொடுப்போம் என்று ஒரு மிரட்டலையும் எங்களுக்கு கொடுக்குறாரு. ஆகவே இந்த மே தினத்தில் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுவதற்கான நடவடிக்கை நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க. நம்மளும் செய்யணும், அவங்களும் செய்வாங்க. ஆனால் இந்த முறை தேர்தல் நடக்கிறதுனால அந்த தேர்தலை முன்னிட்டு அங்கே போட்டி போடுகின்ற வேட்பாளர்கள், அதே போல் அங்கே தேசிய பட்டியலில் இருக்கின்ற உறுப்பினர்கள், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த க்ரௌடை கொண்டு வரதுக்கான ஏற்பாடு செய்யணுங்கிறதான் எதிர்பார்ப்பு. இல்லாட்டா அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, பாருங்கள் எங்களுக்கு ஒருத்தர் சொல்லலை, நாங்கள் இப்போ 50 பேரை கூட்டிட்டு வந்திருப்போம், 100 பேரை கூட்டிட்டு வந்திருப்போம், எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் செஞ்சுருப்போம் வச்சுருப்போம்னு நீங்கள் பிறகு அங்கலாய்க்கக்கூடாது. எப்போவுமே யாருமே தேர்தலில் போட்டி போட்டால் நான் வெத்து வேணும் தானே பேசுவாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, எல்லாரும் வெத்துவீங்கன்னு. வெத்தணுங்கிற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது, எல்லாரும் வெத்திடுவீங்கிற நம்பிக்கையும் இருக்குது. சபையை நடத்துவதற்கு அதிகாரம் அந்த சபைக்குத்தான் இருக்கின்றது. அதுதான் உள்ளூராட்சி சட்டத்தினுடைய ஏற்பாடு. அதுக்கு தான் அந்த எக்ஸிக்யூட்டிவ் சேர்மன் சொல்றது, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட தலைவர்னு சொல்றது. 1700 சம்பளத்தை பற்றி தான் நேசி பேசியிருக்கிறாரு. 1700 நான் கம்பெனியோட பேசி வாங்கி கொடுப்பேன்னு. ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸும் இதே தான் சொன்னிச்சு போன மே தினத்துக்கு. ஞாபகம் இருக்குதா? போன மே தினத்துக்கு இதே டூப்பா தான் விட்டாங்க. இங்கே வந்து இதே தலவாக்கலையில் தான் போன முறை ஜீவன் தொண்டமானும், அதாவது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸும் ரணில் விக்ரமசிங்கவும் வந்து 1700 ரூபா இந்த கிழமை உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் நாங்கள். ஆகவே அதே பொய்யை தான் அனுரகுமார திசாநாயக்கவும் நேற்று தலவாக்கலையில் வந்து சொல்லியிருக்கிறாரு. நோக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்க நம்முடைய ஆதரவு கேட்டாங்க. அப்போ நம்மளும் சரி, நம்மளும் மே தினம் செய்யத்தானே வேணும் எங்கேயாவது, அப்போ எல்லாமே சேர்ந்து செஞ்சிருவோங்கிற நோக்கத்தில் தான் இந்த முறை மே தினம் Nuwara Eliya மாவட்டத்திலே தலவாக்கலையிலே செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மே தினத்தில் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுவதற்கான நடவடிக்கை நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க. நம்மளும் செய்யணும், அவங்களும் செய்வாங்க. அப்போ அதை எப்படி செய்ய போகிறோங்கிறத பற்றி பேசுறதுக்காக தான் இன்றைக்கி விசேஷமாக உங்களை அழைச்சோம். ஏன்னா இல்லாட்டி உங்களை காலையிலேயே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு எந்த விதமான யோசனையும் இல்லை. இருந்தாலும் மே தினத்துக்கு கூட்டம் கொண்டு வர பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த கூட்டத்தை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை எவ்வாறு செய்ய போகின்றோம், அதாவது நம்ம டார்கெட் படி கிட்டத்தட்ட 5-6 ஆயிரம் பேர் இங்கே இந்த மே தினத்தில் நம்ம கூட்டம் கொண்டாடணும். அவங்க ஒரு 10,000 பேர் கொண்டு வரேங்கிறாங்க. யார்? ஐக்கிய மக்கள் சக்தி. அவங்களுடைய ஆர்கனைசர்ஸ் இருக்கிறாங்க தானே, எல்லா சிங்கள ஆர்கனைசர் இருக்காங்களா? அதான் ஹங்குராங்கத்திலேருந்து இங்கிட்டு கொத்மலை வரைக்கும், அங்கிட்டு கீழே மேதினங்கிற நேரம் எல்லாம் எட்டியாந்தோட்டை இல்லை, Nuwara Eliya மட்டும் இல்லை, எட்டியாந்தோட்டை, அவிசாவலை, இந்த பக்கம் புசல்லாவை, இந்த பக்கம் எல்லாரும் தான் அவங்க 10,000 அவங்க ஏற்பாடு பண்ணுறேன்னு நமக்கு உதவி சொல்லியிருக்காங்க. நம்ம 5000 பேர் ஏற்பாடு பண்ணணும். இப்போ இந்த நம்ம 5000 பேர் கொண்டு வரதுனா நமக்கு 100 பஸ்ஸு வேணும். அப்படி தானே? 100 பஸ்ஸு வேணும். 100 பஸ்ஸுக்கும் 100 பஸ்ஸுக்குள்ள சாப்பாடும் நம்ம கொடுக்கணும். ஏற்பாடு பண்ணால் தானே வருவாங்க. மற்றதெல்லாம் கொடுக்குறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்க, சாப்பாடு பஸ் செலவு நம்ம பார்க்கணும். அப்போது இதை இன்றைக்கி எப்படி பிரிச்சுக்கங்கிற போகிறதுங்கிறது தான் இன்றைக்கி இந்த கூட்டத்தினுடைய நோக்கமாக இருந்தது. ஆகவே கௌரவ திகாம்பரம் அவர்கள் வரல, வந்த பிறகு இப்போ அவர் அதனால் அந்த விஷயங்கள் இப்போ அவர் வந்த உடனே பேசுவோம் எப்படி பேசிக்கிறதுன்னு. இப்போ ஒரு சில ஐடியாஸ் வச்சுருக்குறோம், அது அவர்கிட்ட வந்த பிறகு பேசிக்கிட்டால் நல்லோன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த 100 பஸ்ஸை நம்ம ஒவ்வொரு மாவட்ட இதுக்கும் பிரிக்கணும். அதாவது வழமையாக நம்ம பஸ் போடுறதுனா நம்ம காரியாலயங்களில் சொல்லி அந்த காரியாலயங்கள் மூலமாக பஸ்ஸை போட்டு ஆளை கொண்டாடுறது தான் நம்முடைய முறை. ஆனால் இந்த முறை தேர்தல் நடக்கிறதுனால அந்த தேர்தலை முன்னிட்டு அங்கே போட்டி போடுகின்ற வேட்பாளர்கள், அதே போல் அங்கே தேசிய பட்டியலில் இருக்கின்ற உறுப்பினர்கள், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த க்ரௌடை கொண்டு வரதுக்கான ஏற்பாடு செய்யணுங்கிறதான் எதிர்பார்ப்பு. இல்லாட்டா அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, பாருங்கள் எங்களுக்கு ஒருத்தரும் சொல்லலை, நாங்கள் இப்போ 50 பேரை கூட்டிக்கு வந்திருப்போம், 100 பேரை கூட்டிக்கு வந்திருப்போம், எங்கள்கிட்ட சொல்லியிருந்தால் நாங்கள் செஞ்சுருப்போம் வச்சுருப்போம்னு நீங்கள் பிறகு அங்கலாய்க்கக்கூடாது. அதனால தான் இந்த உங்கள் மூலமாக இந்த கூட்டத்தை கூட்டுவதற்கான இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான். அந்த பஸ்ஸுகளை பொறுப்பாக கொடுத்து அங்கேருந்து ஆட்களை கூட்டி வரதுக்கான பொறுப்பையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு செய்கிறதுக்கான நடவடிக்கை தான் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆகவே அதை எப்படி எப்படி பிரிக்கணும்னு இப்போ கௌரவ திகாம்பரம் அவர்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்துவார். அதுக்கு பிறகு உங்களுடைய அபிப்பிராயத்தையும் எடுத்துக்கிட்டு என்னன்னு ஃபைனல் பண்ணுவோம், என்னன்னு ஃபைனல் பண்ணிக்கிடுவோம். ஸோ இதுதான் இந்த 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 கூட்டத்தினுடைய இன்றைய நோக்கம். ஆகவே இந்த நோக்கத்தின் அடிப்படையிலே நாங்கள் எதிர்கால எங்களுடைய இந்த தேர்தலை வெற்றி கொள்வதற்கான நடவடிக்கையிலும் நீங்கள் ஈடுபட்டு வருகின்றீர்கள். ஆகவே உங்களுக்கு எல்லாரும் எப்போவுமே யாருமே தேர்தலில் போட்டி போட்டால் நான் வெத்துவேன்னு தானே பேசுவாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, எல்லாரும் வெத்துவீங்கன்னு. வெத்தணுங்கிற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது, எல்லாரும் வெத்திடுவீங்கிற நம்பிக்கையும் இருக்குது. வெத்தின பிறகு அந்தந்த கவுன்சிலையும் அமைப்பதற்கான, அதாவது சபைகளையும் அமைப்பதற்கான நடவடிக்கை நம்ம எடுக்கணும். ஸோ அது கட்சி ரீதியிலே நாங்கள் சில நடவடிக்கைகள் ஒன்று, அதாவது நம்ம தனியாக வந்தால் நம்முடைய பெரும்பான்மையை வச்சு நம்ம ஆட்சி இழக்கலாம், அல்லது நம்ம சிறுபான்மையாக வந்தால் ஏனைய கட்சிகளோடு சேர்ந்து சபையை அமைக்கலாம். அந்த மாதிரியான நேரத்தில் நாங்கள் எவ்வாறு செய்ய போகின்றோம் என்பதை பற்றி நாங்கள் பேசிக்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். ஆகவே செக்ரட்டரி உங்களுக்கு முதல்ல சொன்னது போல் சில இடங்களில் சில சில பிரச்சனைகள் இருக்குது. அதாவது மலையக மக்கள் முன்னணி சில இடங்களில் தொழிலாளர் தேசிய சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு எங்களுக்கு கட்சியில் சொல்லலை, அதனால் நாங்கள் வேலை செய்யலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தொழிலாளர் தேசிய சங்கத்திலையும் சில இடங்களில் சொல்லியிருக்காங்க, எங்கள் கட்சியிலேருந்து ஓர்டர் வரல, அதனால் எங்களுக்கு உங்களுக்கு ஆதரவு அளிக்க முடியாதுன்னு சில சொல்லியிருக்காங்க. ஆனால் கட்சிங்கிறது தேசிய மட்டத்தில் எல்லா 3 கட்சியும் இணைந்து பேசி முடிவெடுத்தது தான் இந்த போட்டி போடுறது. அதாவது சில இடங்களில் இப்போ உதாரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியில் நிறைய இடங்களில் போட்டி போடுறோம், சில இடங்களில் மண்வெட்டியில் போட்டி போடுறோம், இதில் தலவாக்கலையில். அப்போ அது வந்து பேசாமல் எடுத்த முடிவு இல்லை, பேசி எடுத்த முடிவு. அதே போல் ஹங்குராங்கட்டையில் அருவாள், அதாவது தொழிலாளர் தேசிய சங்கத்தில் போட்டி போடுறோம், அது பேசி எடுத்த முடிவு, கட்சிகள் தலைவர்களுக்கு இடையில பேசி எடுத்த முடிவு. ஏனைய பக்கத்துங்களில் ஏனியில் போட்டி போடுறோம், அப்போ அந்த பக்கத்தில் அது பேசி எடுத்த முடிவு. ஆகவே கட்சியிலே பேசப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு இணங்க தான் இங்கே கீழ்மட்டத்தில் இருக்கின்றவர்களும் வேலை செய்யணும். அப்போ இங்கே சொல்லலைன்னு சும்மா ஒரு அவங்களுக்கு இடையிலே இருக்கின்ற ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அதை என்னது ரெண்டு பேருக்கும் மத்தியில் பிரச்சனையை உண்டாக்காமல் இருக்கணுங்கிறது தான் நோக்கம். ஏன்னா இது மேல்மட்டத்தில் எல்லாம் பேசப்பட்டு சொல்லப்பட்ட விஷயங்கள். ஆகவே இந்த விஷயங்களில் நீங்கள் தோட்டங்களில் கவனமாக இருக்கணும். ரெண்டு பேரும் அனுசரித்து போகணும், அவங்கள உங்களை அனுசரித்து போகணும், நீங்கள் அவங்கள அனுசரித்து போகணும். அதான் உண்மையான விஷயங்கள். அதே போல் இன்னொரு விஷயத்தை நாங்கள் சொல்லணும். சில தோட்டங்களில் அபேட்சகர்கள் இன்னும் இப்போ 10 தோட்டம் இருந்தால் 3 தோட்டம் 4 தோட்டத்துக்கு தான் போயிருக்கிறாங்க. இன்னும் 6-7 தோட்டத்துக்கு போக இருக்குது. இந்த தோட்டங்களையும் நீங்கள் போய் கவர் பண்ணிடணும். இப்போ உங்களுக்கு இதே நேரத்தில் 2-3 தரம் போயிருக்கணும் இந்த நேரத்தில் ஒரு வட்டாரத்துக்குள்ள. ஆனால் இந்த வட்டாரத்து தேர்தல் இதில் இன்னும் நீங்கள் போகாமல் இருக்கிறதாகவும் சில இடங்களில் சில பேர் சொல்கிறாங்க. ஆகவே இதை எப்படி இருந்தாலும் இப்போ பெருநாள் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. பெருநாள் வந்து பெருசாக நம்மளுக்கு இல்லை, அது அது பெரும்பான்மை சிங்கள மக்களுடைய அந்த பெருநாள் தான் இருந்துச்சு. நம்ம எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. சில இடங்களில் நாங்களும் போயிட்டு வந்தோம். ஆனால் சில கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னா எங்கள் தோட்டத்துக்கு யாரும் வரல. உதாரணமாக அக்கரப்பத்தனை பகுதியில் சில தோட்டங்களுக்கு வரல, கண்டிடேட்ஸ் எங்களை கண்டுக்கிறல, இப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் வந்திருக்குது. ஆகவே எந்த இதாக இருந்தாலும் நீங்கள் அதாவது என்னதான் கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தாலும் அந்த லோக்கலில் உள்ளவங்க போய் கண்டு பேசி அவங்களோட ஒரு ஒத்துமையான உறவு ஏற்பட்டால் மட்டும்தான் அந்த ஓட்டை வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரி நீ மேலே பேசிக்கிட்ட தானே, நீ மேலேயே முடிச்சுக்கிற, நான் தானே ஓட்டு போடணும், நான் ஒரு முடிவு எடுக்கிறேன்னு அவங்க முடிவெடுத்தால் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகும்.
அப்போ நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா நீங்கள் லோக்கலில் உள்ளவங்கள முதல்ல திருப்திப்படுத்தணும். லோக்கலில் உள்ளவங்களை திருப்திப்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டு வரும். அல்லது கட்சியில் என்றைக்குமே அவங்க கட்சி அங்கத்தவர்களாக இருப்பாங்க. கட்சியில் நானும் திகாம்பரம் அவர்களோ போட்டி போட்டால் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஓட்டு போடுறதுனா நீங்கள் அங்கே உள்ள தலைவர்களையும் அங்கே உள்ள ஆர்கனைசர்ஸையும் அனுசரித்து போனால் மட்டும்தான் அவங்க ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு. ஆகவே அதை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏன்னா இதெல்லாம் சில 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 கம்ப்ளைண்ட்ஸ் எங்களுக்கு வந்திருக்குது. இப்படி இந்த தோட்டத்தில் எங்களை மதிக்கலை, எங்ககிட்ட பேசலை, எங்களை கண்டிக்கலை, கண்டுக்கலை அப்படின்னு. அப்போ யாரையுமே கண்டுக்காமல் இருக்க முடியாது. ரெண்டு பார்ட்டிக்கும் பொறுத்தளவில் ரெண்டு பேரும் கண்டுக்கிறணும், ரெண்டு பேரும் பேசிக்கிறணும், ரெண்டு பேரும் ஒரு உறவை வச்சுக்கிறணுங்கிறது தான் நிஜமான உண்மையாக இருக்கின்றது. தோட்டங்களில் ப்ரெஸ்டீஜ் எதிர்பார்ப்பாங்க, கௌரவத்தை எதிர்பார்ப்பாங்க. நான் தலைவர் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆகவே அந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலே நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்தளவில் எங்களுக்கு போட்டிங்கிறது நிறைய இருக்கும். இருந்தாலும் என்பிபிங்கிற அமைப்பு இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. அதே போல் பாராளுமன்ற தேர்தலையும் 159 ஆசனங்களை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய நோக்கம் இப்பொழுது உள்ளூராட்சி சபைகளையும் இதை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு. அதனால தான் ஜனாதிபதி இப்போ சொல்கிறாரு, உள்ளூராட்சி சபைகள் வந்தால் தான் நாங்கள் அரசாங்கத்தில் காசு கொடுப்போம் என்று ஒரு மிரட்டலையும் எங்களுக்கு கொடுக்குறாரு. ஆகவே இந்த மிரட்டலுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது. உள்ளூராட்சி சபை என்பது தனியாக இயங்கக்கூடிய ஒரு சபை, சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரு சபை. அதில் யாரும் எந்த விதமான உள் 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 குத்தல்களோ செய்ய முடியாது. அது அவங்கவுங்களுக்கு சேர்மனுக்கு தான் பவர். வந்துட்டா சேர்மன் வந்தால் அது சேர்மனுக்கு தான் எல்லாம் பவர். இப்போ உதாரணமாக அட்டன் சேர்மன் எடுத்துக்கிறோங்க. அவருக்கு அவர் அவர் அந்த அந்த சேர்மனுக்கு பொசிஷனுக்கு வந்தால் அவருக்கு தான் அந்த பவர். அவரை மீறி அவங்கள யாராவது வேற யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அரசாங்கம் வேணால் சொல்லலாமே தவிர அந்த நடத்துகின்ற பவர் அவங்களுக்கு தான் இருக்கும். ஆகவே ஜனாதிபதி சொல்கிறது போல் காசு ஒதுக்காட்டா ஒதுக்க இல்லாமல் போங்க, அது பிரச்சனை வேற. ஆனால் ஒரு சபையை நடத்துவதற்கு அதிகாரம் அந்த சபைக்குத்தான் இருக்கின்றது. அதுதான் உள்ளூராட்சி சட்டத்தினுடைய ஏற்பாடு. அதுக்கு தான் அந்த எக்ஸிக்யூட்டிவ் சேர்மன் சொல்றது, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட தலைவர்னு சொல்றது. ஜனாதிபதிக்கு எப்படி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்க முடியுமோ அதே போல பிரதேச சபைகளும் நகர சபைகளும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட சபைகளாக தான் இருக்கும். அந்த நிறைவேற்று கொண்ட அதிகார சபை அந்த தலைவருக்கு பொறுப்பு இருக்கின்றது, அந்த சபைக்கு பொறுப்பு இருக்கின்றது. சபையும் கை தூக்கி தான் எதையும் செய்ய முடியும். சபையுடைய ஒத்துழைப்போடு நிச்சயமாக அதை செய்யலாம். ஆகவே அதை செய்வதற்கு அந்த ஜனாதிபதி சொல்ற மிரட்டலோ ஏதோ கிடையாது. இப்போ நேற்று தலவாக்கலையில் வந்து சொல்லியிருக்கிறாரு, பழைய பாட்டை திரும்ப பாடியிருக்காரு.
என்ன சொல்றாரு? இப்போ நம்ம என்ன சொன்னோம்? நாங்கள் சொன்னோம் ஏற்கனவே நம்முடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இருக்கின்றது, தொழிலாளர்களுக்கு காணி பிரித்து கொடுக்கப்பட்ட அந்த காணியிலே அவர்களுக்கு உரிமை கொடுக்கப்பட வேண்டும், சிறுதோட்ட உரிமையாளர்களாக கொடுக்கப்பட்டு அந்த தேயிலை எடுத்து அந்த ஸ்டோருக்கு விற்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இதே நேற்று அவர் திரும்ப சொல்றாரு, இதே அவர் நேற்று சொல்றாரு, இது 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் காணி கொடுத்து அவங்களுக்கு அந்த சிறுதோட்ட உரிமையாளர்களாக வந்து அவர்கள் அந்த தோட்டத்திலேயே அந்த தேயிலையே விற்கணுங்கிற இதை சொல்லியிருக்கிறாரு. ஆகவே இப்படி இன்னொன்று சொல்லியிருக்காரு, 10 பச்சு காணியை பற்றி நேற்று பேசவே இல்லை, 10 பச்சு வீடு கட்டுற காணியை பற்றி பேசவே இல்லை. இந்தியாவினுடைய வீடமைப்பு மூலமாக தான் வீடு கட்டித்தாரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது ஏற்கனவே 10 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அது மட்டுமல்லாமல் 1700 ரூபா சம்பளத்தை பற்றி தான் நேற்று பேசியிருக்கிறாரு. 1700 ரூபா நான் கம்பெனியோட பேசி வாங்கி கொடுப்பேன்னு. ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸும் இதே தான் சொன்னிச்சு போன மே தினத்துக்கு. ஞாபகம் இருக்குதா? போன மே தினத்துக்கு இதே டூப்பா தான் விட்டாங்க இங்கே வந்து, இதே தலவாக்கலையில தான், இதே தலவாக்கலையில தான் போன முறை ஜீவன் தொண்டமானும், அதாவது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸும் ரணில் விக்ரமசிங்கவும் வந்து 1700 ரூபா இந்த கிழமை உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் நாங்கள். ஆகவே அதே பொய்யை தான் அனுரகுமார திசாநாயக்கவும் நேற்று தலவாக்கலையில் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆகவே மீண்டும் மீண்டும் ஒரே பொய்யை சொல்றதுனால பொய் உண்மையாக முடியாது. அதை உண்மையாக வைப்பதற்கு அரசாங்கம் இன்று நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குது. அவரும் நேற்று என்ன சொல்றாரு, நாங்கள் கம்பெனியோட தான் பேசணும். நாங்களும் தான் சொல்கிறோம், கம்பெனியோட முதல்ல முடிங்க, கம்பெனிக்காரனை கொண்டாங்க, அவங்ககிட்ட பேசி தீர்மானம் எடுங்க, அதுக்கு பிறகு நீங்கள் அறிவிங்க. இதே இல்லாமல் போன முறையும் இதே மாதிரி தான் அறிவிச்சு இல்லாமல் போச்சு, இந்த முறை இதே மாதிரி தான் நடக்க போகுது. ஆகவே நம்முடைய மக்களுக்கு விளங்கப்படுத்தணும். ஆனால் ஒரு விஷயம், மக்கள் இன்னைக்கு பயங்கர துன்பத்தில் இருக்கிறாங்க. அரிசி விலை என்ன, 250 ரூபாய் 300 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு இன்னைக்கு நாட்டு அரிசி. முட்டை திரும்பவும் 40 ரூபாய்க்கு போயிடுச்சு, 40-45 ரூபாய்க்கு போயிடுச்சு. தேங்காய் 200 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஸோ இதுதான் நம்முடைய அன்றாட வாழ்க்கை பிரச்சனை. இந்த வாழ்க்கை பிரச்சனையை தான் நம்ம மக்களிடையே கொண்டு போகணும். இதுதான் நம்முடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு உகந்ததாக அமையும். இதை செய்வதற்கு நீங்கள் உங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை இதை கையாள வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நேற்று ஜனாதிபதி வந்துட்டாரு, பெரிய கூட்டம், அதனால் நம்ம ஒரு சோர்ந்துட்டோங்கிற இதெல்லாம் நினைக்கக்கூடாது. இந்த கூட்டத்தை விட டபுள் கூட்டம் எடுக்கணும் நம்ம மே 1ஆம் தேதி நம்ம கூட்டத்தை. அப்போ அடிபட்டு போவோம். அதே நேரத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் மக்களுக்கு போய் சொல்ல வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.